சமீபத்தினுடைய காவல்துறையினுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது ரொம்ப டீப்பா போகணும், ரொம்ப டீப்பா போய் யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை கொஞ்சம் முனைப்பு காட்டுறாங்க, அது தெரியுது.
Armstrong வழக்கில் பிரபல ரவுடி நாகேந்திரனின் மகனும் இளைஞர் காங்கிரஸ் மாநில முதன்மை செயலாளருமான அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முதல் முறையாக காவல்துறையை பாஜக மாநில தலைவர் Annamalai புகழ்ந்து தள்ளியுள்ளார்.
Armstrong கொலை வழக்குல தொடர்ச்சியா கைது நடவடிக்கை நடந்துட்டே வருது. இப்ப இன்னைக்கு ஒருத்தர் கைதாயிருக்காரு, அஸ்வத்தாமன், காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான தலைவரா இருக்காரு.
அண்ணா, இந்த armstrong கொலை வழக்குல ஒரு விஷயம் தமிழகத்தினுடைய காவல்துறையை நாங்க பாராட்டுறோம். ஏன் பாராட்டுறோம் நாங்கன்னா, சமீபத்தினுடைய காவல்துறையினுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது ரொம்ப டீப்பா போகணும், ரொம்ப டீப்பா போய் யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை கொஞ்சம் முனைப்பு காட்டுறாங்க, அது தெரியுது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாராக இருந்தாலும் கூட ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம். என்னை காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவரை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க தமிழகத்தினுடைய காவல்துறை. நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்றேன், தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர் எடுத்திருக்கக்கூடிய புகைப்படத்தை பாருங்க, அவருடைய பழைய காலத்து சரித்திரத்தை பாருங்க. தொடர்ந்து நான் பேசிட்டு இருக்கேன். அதனை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வெளிப்படையா தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அதனால யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கட்டும், நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனா சமீபத்துல அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது. நீட்டா ஹானஸ்டா கிரவுண்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு. அதனால் இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஆழமாக நம்முடைய தமிழக காவல்துறை, குறிப்பாக இந்த வழக்கை விசாரிக்கிறவங்க இன்னும் ஆழமா போட்டு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.